ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, இதற்கு முன்பு நாம் ஒரு ஐந்து வீடியோ பார்த்தோம். லக்னம் ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம். இப்பொழுது நாம் பார்க்க போவது இந்த வீடியோவில் லக்னத்திற்கு ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் என்பது பொதுவாக சத்துருஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடமாகும். பகை, எதிர்ப்பு இந்த மாதிரியான இடங்களாகும். பொதுவாக ஆறாம் இடத்தின் அதிபதி பலம் பெறக்கூடாது. அதாவது பலம் பெற்று கெட்ட கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று இந்த மாதிரியான தன்மைகளில் இருக்கக்கூடாது. பொதுவாக ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் மட்டுமே எதிரியால் நன்மை கிடைக்கும். ஆறாம் அதிபதி எட்டில் மறைந்தாலும் அவர்களுக்கு தொல்லை கிடையாது. இன்னொரு பெரிய விஷயம் என்னவென்றால், இந்த ஆறாம் இடத்தின் அதிபதி சுபகிரகச்சாரம் வாங்கினால் அவர்களுக்கும் நன்மை விளையும். ஆறாம் இடத்தின் அதிபதி குருவுடன் சேர்ந்திருந்தால் எதிரியால் தொல்லை இருக்காது. அதே போன்று அந்த குரு அந்த லக்னத்திற்கு சுபராக இருக்க வேண்டும். இந்த ஆறாம் இடத்தின் அதிபதி பலவிதமான தீய கிரகங்களோடு சேர்ந்து இருந்தால் அல்லது தீய கிரகங்களோடு சேர்ந்து அதனுடைய பார்வை பலன்கள் ஆறாம் இடத்தின் மேலும் மீதோ அல்லது நான்காம் இடத்தின் மீதோ இந்த மாதிரியான ஸ்தானங்களில் விழுகும்போது அந்த ஜாதகர் பாதிக்கப்படுகிறார். இன்னொரு பெரிய விஷயம் என்னவென்றால், பொதுவாக இந்த ஆறாம் இடத்தின் திசை நடக்கும் பொழுதும் ரொம்ப எந்த ஒரு ஜாதகர்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆறாம் இடத்தின் திசை நடக்கும்பொழுது அவர்கள் வண்டி வாகனங்களிலும் அல்லது வெளியூர் பிரயாணம் மற்றும் பழக்க வழக்கங்கள் மற்றும் நட்பு வட்டாரங்கள் இதிலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மற்ற இடத்தின் பலனை போன்று இந்த ஆறாம் இடத்து பலன் கிடையாது. ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ஒன்பதாம் இடம் இது மாதிரியான அமைப்புகள் இதற்கு இருக்காது. அது எல்லாம் சுப பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள். நான் சொன்ன அந்த காரகத்துவம் பதினொன்று, பத்து, ஒன்பது, நான்கு, இரண்டு இதெல்லாம் சுபத்தன்மை மிகுந்த காரகத்துவமாகும். இந்த ஆறு எட்டு மூன்று இந்த தன்மைகள் இந்த மூன்று ஆறு எட்டு திசை நடக்கும்போது உடைய தன்மைகள் அதுவும் சேர்ந்து வந்தால் ஜாதகர் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்பொழுது ஆறாம் இடத்தின் அதிபதி, ஒவ்வொருவருடைய லக்னத்திற்கும் ஆறாம் இடத்தின் அதிபதி கட்டாயம் மாறுபடும், ஒரே மாதிரியாக இருக்காது. அப்போ அந்த திசைகள் ஆரம்பிக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய எந்த கோயில்களுக்கு அந்த பரிகாரங்கள் செய்வது, இந்த மாதிரியான தன்மைகள் செய்யப்படும் பொழுது நாம் காக்கப்படுகிறோம். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். கட்டாயம் பலரும் பயன்பண்ண நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்றால் இந்த ஜாதக விஷயங்கள் பலருக்கும் எல்லோருக்கும் தெரிய வேண்டும். நல்ல அமைப்புகள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.